வணக்கம், என் பெயர் வாணி. நான் உங்களுக்கு தமிழ் மொழி கதை ஒலி என்னும் வலைத்தளம் மூலமா தமிழ் மொழியை கத்துக் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கதை ஒலி வழியா கதைகளை சொல்ல இருக்கேன். கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். தமிழ் கத்துக்க விரும்புறவங்களும் கதை கேட்க விரும்புறவங்களும் கண்டிப்பா இந்த வலைத்தளத்தை தொடர்ந்து பாருங்க, கேளுங்க. தமிழ் மொழியை அழகா கத்துக்கங்க, கதைகளையும் கேட்டு மகிழுங்க. உங்க ஆதரவும் எனக்கு கிடைக்கும்னு நம்புறேன். வாங்க தமிழ் மொழியை கத்துக்கலாம். தமிழ் மொழி கற்கும் முயற்சியில இன்றைக்கு மெய்யெழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். மெய் எழுத்துகள் பதினெட்டு. மெய் எழுத்துக்கள் எத்தனை? பதினெட்டு. அது என்னென்ன, எப்படி ஒலிக்கும் அப்படிங்கிறது பார்க்கலாம். இது இக், இதனோட சத்தம் என்னது? இக், இங் சவுண்டு, சத்தம், ஒலி எப்படி வரும்? எங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், எம், இ, ஏ, இல், யௌ, இல், இல், இட், இன். திரும்பவும் சொல்றேன். இக், இதனோட சத்தம் ஒலி எப்படி வரும்? இக் அப்படின்னு தான் நம்ம ஒலிக்கிறோம். இங்கு அப்படின்னு சத்தம் வரணும். இச், இதை பார்க்கும்போது இச், இந்த எழுத்து இஞ்ச் அப்படின்னு சத்தம் வரும். இது இட்டு, இன், இத்து, இந்து, இப், எம், இ, எ, இல், யு, இல். சிறப்புன்னு சொன்னா இந்த இல் தான் தமிழ் மொழியின் சிறப்பு. இல் நாக்க மடக்கி அழகா சொல்லணும். இல், இல், இட், இன். இந்த உடல் போன்ற, தமிழுக்கு உடல் போன்ற, அதாவது மெய் எழுத்துகள் பதினெட்டு. முன்னாடி வகுப்புல உயிரெழுத்துகள் பனிரெண்டு பார்த்தோம். இந்த மெய் எழுத்துகள் பதினெட்டு பார்த்துக்கிட்டோம். இந்த உயிரெழுத்துக்களையும் மெய் எழுத்துக்களையும் சேர்த்து உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகும். அது பின்னாடி வகுப்புல பார்க்கலாம். இப்போ உயிரெழுத்துக்கள் முன்னாடி நம்ம என்ன பார்த்தோம்? குறில் நெடில் அப்படின்னு வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? வேறுபாடு இருக்கு இல்லையா? குறில் ஐந்து எழுத்துக்கள், நெடில் ஏழு எழுத்துக்கள்னு வேறுபாடு இருந்தது இல்லையா ஓசையில? ஆனா இதுல அந்த மாதிரி எந்த வேறுபாடும் கிடையாது. எல்லாமே ஒரே மாதிரி ஒலி, ஓசை, ஒலி, நீண்டோ குறுகியோ இல்ல, ஒரே ஒரே ஓசைதான் இருக்கும். ஆனா இதுல மூன்று வகையா வேறுபாடு இருக்கு.
அதுவும் எப்படி ஒலிக்கக்கூடியது, அதுவும் மென்மையா ஒலிக்கக்கூடியது எப்படி, கொஞ்சம் அப்படியே இயல்பா ஒலிக்கக்கூடியது எப்படி, அப்படியே ரொம்ப கடினமா ஒலிக்க ஒலிக்கக்கூடியது எப்படி அப்படிங்கிற மாதிரி வேறுபாடுகள் இருக்கு. மூன்று வேறுபாடுகள், அதை பார்க்கலாம் வாங்க. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. இது மூன்று பெயர்கள்ல வரும். மெய்யெழுத்துக்களை பிரிச்சோம்னா மூன்று பெயர்கள்ல வரும். அது என்னன்னா வல்லினம், மெல்லினம், இடையினம். வல்லினம்னா வல்லெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். மெல்லினம்னா மெல்லெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். இடையினம்னா இடை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லலாம். வல்லினம், வல்லெழுத்துக்கள் என்ன? ஆறு எழுத்துக்கள் வல்லின எழுத்துக்கள் மூன்றா பிரிச்சிருக்காங்க. வல்லினம், மெல்லினம், இடையினம். இதுல வல்லின எழுத்துக்கள், வல்லினம் அப்படின்னாவே எனக்கு தெரியும் இல்லைங்களா? வல் வல்லெழுத்துக்கள் அப்படின்னா நான் கொஞ்சம் சத்தம் ஒலிக்கும் போது கொஞ்சம் கடினமா, அதாவது கடினமான ஒலியா இருக்கும். அப்ப பாருங்க, இக், இச், எட், இத், எப், இட். இந்த ஆறு எழுத்துக்களும் இக், இச், இட், இத், எப், இட். இந்த ஆறு எழுத்துக்களும் வல்லின எழுத்துக்கள். மெல்லினம், மெல்லிய ஓசையுடையது. இங், இஞ்ச், இன், இன், இம், இன். ஒலிக்கும் போது அது அப்படியே ஒரு மென்மையான ஒலியா வருது பாத்தீங்களா? இங், இஞ்ச், இன், இன், இம், இன். இது மெல்லினம். இந்த ஆறு எழுத்துகளும் மெல்லினம், மெல்லினமாகிய மெல்லெழுத்துக்கள். அடுத்தது இடையினம். இந்த ரெண்டு ஒலிக்கும் இடையில ஒரு ஒலி. அது என்ன? இ, எர், இல், யு, இல், இல். இ, எர், இல், யு, இல், இல். இது இடையினம் என்னும் இடை எழுத்துக்கள். இந்த ஆறும் இடையினம். மெல்லினம், வல்லினம், வல்லினம், மெல்லினம், இடையினம். மூன்று மெய்யெழுத்துகள் மூன்று பெயர்கள்ல வரும். வல்லினம், மெல்லினம், இடையினம். இக், இச், இட், இத், எப், இச். இந்த ஆறும் வல்லினம். இங், இஞ்ச், இன், இந்த், இம், இன். இந்த ஆறும் மெல்லினம். இ, இர், இல், யு, இல், இல். இந்த ஆறும் இடையினம். இது ஒலிக்கக்கூடிய கால அளவுன்னு பாத்தீங்கன்னா அரை மாத்திரை அளவு. எத்தனை மாத்திரை அளவு? அரை மாத்திரை அளவு. கொஞ்சம் புள்ளி வச்ச எழுத்துக்கள் அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்களுக்கு அரை மாத்திரை அளவு. புரிஞ்சுதுங்களா?